சாலு சாலு வேசி.
Hi friends, welcome to back my channel Jashika world. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரலட்சுமி நோம்பு வந்து நம்ம வீட்டில் பண்ணியிருந்தோம் இல்லையா, அந்த செலிப்ரேஷன் வீடியோ தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறதுக்காக வந்து நான் வந்துட்டு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலட்சுமி நோம்பு நம்ம வீட்டில் நம்ம பண்ணது. இந்த வருஷம் நீங்கள் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா அடுத்த வருஷம் பண்ணுறதுக்கான முயற்சிகள் வந்து எடுங்க. அம்மனோட அருள் வந்து கிடைக்க என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். சரிங்களா? எல்லாத்துக்குமே வரலட்சுமி வாழ்த்துக்கள்ங்க. ஓகேங்க, நம்ம இந்த வீடியோக்குள்ளே வந்து போகலாம். அன்றைக்கி ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் இருக்கும் நான் வந்துட்டு பூஜையெல்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு. அப்புறம் வந்துட்டு நான் சொன்ன வந்துட்டு என்னோடய கெஸ்ட்னாலும் சரி, என்னோடய ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸ், என் அத்தை மாருங்க எல்லாருமே வந்துட்டு வந்திருந்தாங்க. எல்லாமே வந்ததுனால எனக்கு ரொம்ப ஹாப்பி. நான் மொதல் நாள் நைட்டு தான் கொண்டு போய் வந்துட்டு குங்குமம் கொடுத்து வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவங்க ஆக்சுவலாக வந்து வந்துட்டாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பினஸ் தான். நான் ஒம்பது பேர்த்துக்கு இந்த மாதிரி வந்துட்டு வரலட்சுமி நோம்பு வந்துட்டு திங்ஸ் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணி வச்சுருந்தேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓம் ஓம் அகிலலட்சுமியே போற்றி. ஓம் அன்னலட்சுமியே போற்றி. ஓம் அலங்காரலட்சுமியே போற்றி. ஓம் அஷ்டலட்சுமியே போற்றி. ஓம் அமிர்தலட்சுமியே போற்றி. ஓம் ஆத்மலட்சுமியே போற்றி. ஓம் லட்சுமியே போற்றி. ஓம் சந்தானலட்சுமியே போற்றி. ஓம் சங்குலட்சுமியே போற்றி. ஓம் சக்கரலட்சுமியே போற்றி. ஓம் சர்வலட்சுமியே போற்றி. ஓம் சந்தோஷலட்சுமியே போற்றி. ஓம் சகரலட்சுமியே போற்றி. ஓம் சகலலட்சுமியே போற்றி. ஓம் ஞானலட்சுமியே போற்றி. ஓம் தர்மலட்சுமியே போற்றி. ஓம் தனலட்சுமியே போற்றி. ஓம் தவலட்சுமியே போற்றி. ஓம் நவலட்சுமியே போற்றி. ஓம் தானலட்சுமியே போற்றி. ஓம் வைரலட்சுமியே போற்றி. ஓம் நீலலட்சுமியே போற்றி. ஓம் முத்துலட்சுமியே போற்றி. ஓம் பவளலட்சுமியே போற்றி. ஓம் மாணிக்கலட்சுமியே போற்றி. ஓம் மரகதலட்சுமியே போற்றி. ஓம் கோமதலட்சுமியே போற்றி. ஓம் திவ்யலட்சுமியே போற்றி. ஓம் வீரலட்சுமியே போற்றி. ஓம் வித்யாலட்சுமியே போற்றி. ஓம் விஜயலட்சுமியே போற்றி. ஓம் விபுலலட்சுமியே போற்றி. ஓம் விமலலட்சுமியே போற்றி. ஓம் விஜயலட்சுமியே போற்றி. ஓம் கஜலட்சுமியே போற்றி. ஓம் வரமகாலட்சுமியே போற்றி. ஓம் மகாலட்சுமியே போற்றி. ஓம் வேணுலட்சுமியே போற்றி. ஓம் பூமி லட்சுமியே போற்றி. ஓம் சோபதலட்சுமியே போற்றி. ஓம் ராமலட்சுமியே போற்றி. ஓம் சீதாலட்சுமியே போற்றி. ஓம் சித்தலட்சுமியே போற்றி. ஓம் சிங்காரலட்சுமியே போற்றி. ஓம் ஸ்வர்ணலட்சுமியே போற்றி. ஓம் நாகலட்சுமியே போற்றி. ஓம் யோகலட்சுமியே போற்றி. ஓம் போகலட்சுமியே ஓம் புவனலட்சுமியே போற்றி. ஓம் கோமலலட்சுமியே போற்றி. ஓம் மாதலட்சுமியே போற்றி. ஓம் பிதாலட்சுமியே போற்றி. ஓம் குருலட்சுமியே போற்றி. ஓம் தெய்வலட்சுமியே போற்றி. ஓம் தாமரைலட்சுமியே போற்றி. லட்சுமியே போற்றி. ஓம் மங்களலட்சுமியே போற்றி. போற்றி போற்றி போற்றி.
ஓம் அன்னலட்சுமியே போற்றி. ஓம் அலங்காரலட்சுமியே போற்றி. ஓம் அஷ்டலட்சுமியே போற்றி. ஓம் அமிர்தலட்சுமியே போற்றி. ஓம் அமரலட்சுமி ஓம் இஷ்டலட்சுமியே போற்றி. ஓம் இன்பலட்சுமியே போற்றி. ஓம் இதயலட்சுமியே போற்றி.
ரொம்ப சிம்பிளாக தாங்க பண்ணியிருந்தேன். குங்குமத்தில் அர்ச்சனை பண்ணியிருந்தேன், சில்லற காசில் வந்து அர்ச்சனை பண்ணியிருந்தேன், அப்புறம் பூவில் வந்து அர்ச்சனை பண்ணியிருந்தேன். இந்த மூணுமே வந்து நான் பண்ணியிருந்தேன். போற்றிகள் வந்து சொல்லியிருந்தேன், அஷ்டோத்திரம் வந்து சொல்லியிருந்தேன். இந்த மாதிரி வந்துட்டு மகாலட்சுமிக்கு பிடிச்ச எல்லா விஷயங்களும் வந்து நான் அன்றைக்கி நான் பண்ணியிருந்தேன். பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. வாங்க பூஜையை வந்து பார்க்கலாம்.
தள்ளி வாங்க.
ரொம்ப
வரவேற்க தானே
ஹலோ அம்மா, சொல்லுங்கம்மா.
నువ్వు ముక్కు నువ్వు ముక్కేసి
ஆம், சரி, கடையில் நீங்கள் கொடுத்துருங்க.
అన్నీ
நான் ஒன் டுவெண்ட்டியில் போட்டு விட்றேன்.
ఐదారు కాస్తుంది.
ஹண்ட்ரட் அவங்க கையில் வாங்கிக்கோங்க. இப்போ வந்துடுறீங்களா? இப்போ கொடுத்துருங்க, கடையில் இருப்பாங்க. ம் ம் ஹண்ட்ரட் கையில் வாங்கிக்கோங்க, ஒன் டுவெண்ட்டி உங்களுக்கு ஜிபே பண்ணுறேன்.
அதில் போட்டாலே வந்துடும். வந்துடுச்சா? சவுண்ட்
ஆ, முன்னாடி யாருனாலும் கொடுத்துருங்க, நான் ஃபோன் போட்டு சொல்லிடுறேன்.
ஒரு தடவை ஒரு ஆள்
சாமி கும்பிடுறியாச்சுமா?
கும்பிடுங்க.
அப்படியே வாங்க.
வா எடுத்துறேன்.
போய் போ.
பாப்பா.
அம்மா ஒரு தடவை பாப்பா அம்மா
இது போட்டு தரேன், போட்டு தரேன்.
சந்தன குங்குமம் நீ போடு. ஏழு பேர் கணக்குக்கு பூ உங்கள் அம்மாட்ட கொடுத்துட்டு
நம்பி கூட மாட்டேன். பாப்பா போடணும்ல, என் செல்லக்குட்டி போடணும்ல, அப்படி
சூடா இருக்கு.
சாமி கும்பிடு பாப்பா.
சூடமா இந்த கவர்ல இருந்துச்சு.
சுடுதுன்னு நினைக்கிறேன்.
அதான் சூடம். அந்த அந்த வண்டிதான்.
சரி, பூவை மட்டும் போட்டு அப்படியே தொட்டு கும்பிட்டு வாங்க.
ம்.
ஆ இவ்வளோ கவர் பண்ணுங்கப்பா.
ம்.
போ, நீ வரவங்களுக்கு போகணும். ஆ
ஜசிகா நூறா
ஆ பாப்பா
போ.
வை இந்தா அள்ளி வை
பாப்பா பாப்பா
சாமுக்கு சாமுக்கு
சாமிக்கு. இந்தா இந்தா இந்தா.
இந்த ஏற்று ஏற்று ஏற்று. இந்தா இந்தப்பா.
ஆ
ஆ
போட்டு வா.
வே சாமிக்கு வே.
அங்கே போ அங்கே போ.
வாப்பா வாப்பா.
ஆ வை வை.
இங்க இருந்து
மெல்ல வை.
டேய்.
ஆ நல்லா வச்சு
விசிறி விடுச்சு.
இந்த ஏற்று ஏற்றிக்க ஏற்றிக்க.
பாலா கோதலை வை
இந்த வேசி. ஆ ஜகட போய் வை.
வை.
దక్కడ వైపా.
அதுதான்.
ஆ போதும் போதும் போதும், இங்கிட்டு வா.
ஏய்
போதும் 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 போதும்,
ராய் வாக்கு.
சரி சரி சரி, நான்
விடு.
இந்திரா இந்திரா
மறுபடியும் விளையாட சொல்லுவாளே.
அதாங்க போ.
இந்திரா.
என்ன சுப்போ பாப்பா கண்ணில் வந்துருச்சுப்பா.
அட்டி முக்கு அட்டி முக்கு அட்டி முக்கு
சாமியாடு சாமியாடு அபாமணி
ஆ அதான் உங்களை ஆடிக்கிட்டு.
சாமி ஆட நிப்பாட்டை சாலு ஆடினி. ஆ
ஆ
அட்டி முக்கு வச்சுடா.
அட்டி முக்கு தள்ள அட்டி முக்கு வீடியோ
கட்டி முக. ஏய் இதே எடு, இதே பாப்பாக்கு செய்வாங்க எப்படின்னா பாப்பா போன வருஷம் பண்ணோம்ல.
தொட்டு கும்பிட்டு பாப்பா, தொட்டு கும்பிட்டு வா. ஆ சாமுக்கு
ம் இப்படி போஸ்ட் கொடுக்குறாங்க.
எடு எடு. ஏய் அங்க பாரு பாப்பா, பொண்ணு பிள்ளை மாதிரி போஸ்ட் கொடுக்குறாளே என் மக.
விட அவ கும்பிட்டு வரட்டும்.
இல்லக்கா
சாமுக்கு சாமுக்கு கீழே பொடி முக்கு.
கீந்து படி, கீந்து படி முக்கு.
கீழே விழுந்து கீழே கீழே விழுந்து.
படிக்க படிக்க. ஆ எடுப்பா எடுப்பா.
ஆ
சூப்பர்.
அட்டி முக்கு
ஆ
ம் இந்தாண்டா.
ஆ இது கவர்
వేయండి. చాలు చాలు, నువ్వు వేసింది.
கொட்டங்குடி.
ஜஸ்ஸு அங்கே வாயா.
పావడన
வா வா இங்க வா.
இந்தாங்க இந்தா இந்தாங்க.
தா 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 போ, இங்கே போ, வா.
அம்மா அப்படியே வச்சமா நின்னுமா.
வாண்டி வாண்டி தாண்டபடி வாண்ட பீசிக்க
அம்மா நான் வச்சமா.
வாப்பா.
என்னப்பா?
నువ్వు
நில்சிக்கிறா நீ உள்ள இல்லை உள்ள வச்சு காலுக்கு பாரு காலுக்கு போட்டு குங்குமம்
ஆ ஆ
சரிடா.
நீ அங்கிட்டு போடி,
இல்லை இல்லை இல்லை.
இங்கிட்டு வந்து உட்காந்து
இல்லை நில்சிக்க இல்லை நில்லு.
அங்கிட்டு போய் நில்லு.
ம்
நல்லா விழு, விழுந்து உருண்டு இன்னைக்கு நாள் விழு.
ஆசீர்வாதம். ம் குங்குமம் போட்டு
பெட்டி.
சூச்சங்க ஓட ஓட போகதே வேண்டாம். நீ வச்சு விடு.
என்ன? இங்க வா, இங்க வா, இங்க வா, உட்காரு.
சாமியார் போ.
சுட்டுச்சா? இங்க வா, காலை பாப்போங்க, வா வா, காலை பாப்போம், வா வா.
போ காட்டு அப்பதார.
எங்க உங்க பாப்பா கூப்பிடு. சொல்லு.
அரேசனா
எப்படி ஒத்து
மறுபடியும்
சூடத்தை சூடு இது
வா வா வா.
அங்க பட்டாக்கா இங்க மட்டும் வை. உங்க வேலை அங்க அது புருஷன் மட்டும் தான் வைக்கணும்.
புடிச்சு மட்டும் போட்டது.
இதுலேயும் ஆடக்கூடாதுங்கிறது சொன்னேன்ல, சுட்டுச்சா?
அந்த பிள்ளைய ஓயாம குனிய வச்சுக்கிட்டு
ம்
ஆ
சரி,
பாப்பா நீ பண்ணிட்டு నువ్వు
போதுமா? போதுமா?
அந்த சாலக்காளி கோயிலுக்கு போயிரு. பூண்டு கால் தட்டிங்க பூண்டு
என்ன
ஆசீர்வாதம்.
இது அச்சல வருதா?
கலந்து மாட்டேங்கன்னா இது பண்ணுங்க.
பெட்டிக்கு தானே பெட்டிக்கு
சூடங்க முடிக்கலாம்.
மறுபடியும் கூட போதும் உனக்கு.
சூட தாண்டிப்பா.
இங்க பாரு, இங்க பாரு.
அப்பா அம்மா பாரு.
ஏ பொம்மை
அவ எல்லாம்
மூஞ்சியே
எங்கே நீ போனாலும் தானே ரேப்பு தூக்கி ரேப்பு எல்லாம் அண்ணன்
மஞ்சள்.
வீடியோ எப்படின்னா
சாமி சாமி சாமி, இந்தா இந்தா, பூ பூ போடு, பூ வச்சுக்க, பூ வச்சுக்க, பூ வச்சுக்க.
எல்லாரும் பெரியவடியா கிருஷ்ணமலையக்கா.
நீங்க தான் கரெக்டான டயத்துக்கு வந்திருக்கீங்க.
வந்திருக்கேனா
ஆமா,
மா மா.
சாலக்காளியம்மன் கோயிலுக்கு கூழு காய்ச்சி அதுவே லேட்டு.
சரிங்க.
உள்ள போட்டுக்கோ.
சரிப்பா.
கூப்பிடுறியா?
அவ்வளோதானே தேவைப்படாதுல்ல முதல்ல.
ஆஹா.
நிறைய பேர் அவங்களுடைய கணவருக்காக வந்து வேண்டி பூஜை வந்து பண்ணாங்க. நம்மளும் வந்துட்டு வேண்டணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அவங்க குங்குமம் வச்சு விட்டாங்க. அதே மாதிரி நம்மளும் அவங்க குங்குமம் வச்சு விட்டோம். நிறைய பிளஸிங், ஹாப்பினஸ்ஸு பார்த்திங்கன்னா எல்லோரும் ஃபேஸ்லேயும் ஹாப்பினஸ் வந்து இருந்துச்சு. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. பரவாயில்ல, ஒரு விரதத்தை கடைப்பிடிச்சி நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஹாப்பினஸ் வந்துட்டு எனக்கு ரொம்ப இருந்துச்சுங்க. தாம்பூலம் வந்து கொடுத்தோம். சொல்ல எல்லாருமே வந்திருந்தாங்க. எல்லாத்துக்குமே தாம்பூலம் கொடுத்தா நம்மளால் முடிஞ்சதை வந்து கொடுக்கலாம். இதுதான் கொடுக்கணும் அதுதான் கொடுக்கணும் அப்படின்லாம் கிடையாது. நம்மளவங்களுக்கு பொருட்கள் மட்டும் கொடுத்தாலே போதும். எக்ஸ்ட்ரா கொடுக்குறது அவங்களுடைய மனசை பொறுத்து தான், சரிங்களா? அதனால் நீங்கள் வந்துட்டு என்னால் பண்ண முடிஞ்சதை நான் பண்ணேன். உங்களுக்கு இது பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த saree பார்த்திங்கன்னா நான் வர தீபாவளிக்கு தான் எடுப்பேன். வருஷம் வருஷம் பார்த்திங்கன்னா வரலட்சுமி நோம்புக்கு வந்து புது saree தான் எடுப்பேன். அது வந்துட்டு ஏதாவது ஒரு அமைஞ்சிரும். ஒன்று வந்து நான் போடாமல் இருந்திருப்பேன், இல்லைன்னா சில விஷயம்னால இருக்கும். ஆனால் எப்போவுமே வந்து புது saree தான் நான் கட்டுவேன். ஆ சரிங்களா? saree எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ நான் எப்படி பூஜை பண்ணேன் அப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் எனக்கு அடுத்தடுத்த வீடியோக்கு வந்து எடுத்துக்கொண்டு போகும், சரிங்களா? மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சரிங்களா? பிடிச்சிருந்துச்சுன்னா பண்ணுங்கள், சரிங்களா? ஓகேங்க, நம்ம வந்துட்டு அடுத்த வீடியோவில் வந்து உங்களை நான் பார்க்குறேன். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.